வணக்கங்க. இப்போ இந்த குண்டலினி சக்தியை எப்படி மேலே கொண்டு வர்றதுன்னு ஒரு பயிற்சி செஞ்சு காட்டுறேன். நிறைய பேர் நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க யூடியூப்பில். ஆனாலும் இது கொஞ்சம் வித்தியாசமான பயிற்சியாக இருக்கும். முதல்ல நம்ம வந்து இந்த பட்டர்ஃப்ளையை செய்யணும். இந்த பட்டர்ஃப்ளையை செய்யும்போது உங்களுக்கு மூலாதாரம் வந்து சூடாகும். பாருங்கள், செஞ்சு காட்டுறேன். காலை இப்படி வச்சுக்கோங்க. ரெண்டு காலையும் இப்படி நீங்கள் அசக்கணும், பட்டர்ஃப்ளை மாதிரி. ஒரு 10 தடவை இல்லை கொஞ்சம் நேரம் அப்படியே செஞ்சுக்கிட்டே இருங்க. பாருங்க, 1 2 3 4 5, இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த பயிற்சியை பண்ணதுக்கப்புறம் நம்ம காலை தூக்கி குழந்தை மாதிரி, குழந்தைய தூக்கி நீங்கள் எப்படி கையில் வச்சு ஆட்டுவீங்களோ அந்த மாதிரி இந்த பயிற்சியை பண்ணணும். பாருங்கள், இந்த காலை இப்படி உள்ளே வச்சுக்கோங்க. இந்த காலை தூக்கி இப்படி பிடிச்சிக்கணும். இந்த காலை இப்படியே குழந்தை மாதிரி இப்படி ஆட்டணும். பாருங்க, அடுத்தது இந்த கால் ஆட்டணும். பாருங்க, இந்த காலை இப்படி ஆட்டிட்டு நீங்க நாடி சுத்திய ஒரு 5 தடவை பண்ணணும். பாருங்க, இழுக்கும் போது வேகமாக இழுத்து, விடும்போது மெதுவாக விடணும். இதை பண்ண பிறகு நீங்கள் இந்த ஆ உ இம் இந்த பயிற்சி பண்ணணும். நல்லா மூச்சை உள்ளே இழுத்து ஆண் விடும்போது அடி வயிறு தொப்புளோ உள்ளே போகணும். திருப்பி நீங்கள் மூச்சை உள்ளே இழுத்து விடும்பொழுது ஊன்னு சொல்லணும். திருப்பியும் மறுபடியும் நீங்கள் மூச்சை உள்ளே இழுத்து இம் சொல்லும்போது இந்த தொண்டைக்குழியில் இம் சொல்லணும். பாருங்க, முதல்ல மூச்சை நல்லா இழுத்துக்குங்க.
அடுத்தது இந்த ஆவையும் சேர்த்து பண்ணணும். இங்க ஆ, இங்க ஊ, இங்க இம். பாருங்க. இம் சொல்லும்போது கண்டிப்பாக இந்த தொண்டைக்குள்ளேருந்து பண்ணீங்கன்னா இந்த சக்கரம் உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். அடுத்தது மூலபந்தம், உட்டியான பந்தம், ஜலாந்திர பந்தம். இந்த மூணு பந்தத்தையும் நீங்கள் சேர்த்து பண்ணணும். பாருங்க, மூலபந்தன்றது நம்ம ஆசன வாயை சுருக்கி மேலே இழுக்கிறது பேர் தான் மூலபந்தம். அடுத்தது உட்டியான பந்தன்றது நீங்கள் மாற மேலே தூக்கி வயிறை உள்ளே இழுக்கணும். ஜலாந்திர பந்தம்னா மூச்சை உள்ளே இழுத்து இந்த தாடையை நெஞ்சு பகுதியில் அழுத்தி பிடிக்கணும். இந்த மாதிரி பாருங்க, மூலபந்தம், உட்டியான பந்தம், ஜலாந்திர பந்தம், இந்த மூணு பந்தத்தையும் நீங்கள் சேர்த்து செய்யுங்க. பாருங்க, செஞ்சு காட்டுறேன். இந்த எல்லா பயிற்சியும் செஞ்ச பிறகு வாசி யோகா பயிற்சி பண்ணீங்கன்னா இங்க இருந்து பிராணவாயு, அதாவது மூச்சு காற்று நம்ம உள்ளே இழுக்கும்போது இந்த பிராணசக்தி நம்மள உள்ளே வரும். நம்ம இந்த பயிற்சி பண்ணும்போது சக்தி மட்டும் உள்நாக்குக்கு பின்னாடி இருக்க 10வது வாசல் வழியாக உள்ளே போவோம். ஆனால் காற்று நுரையீரலுக்கு தான் போவோம். எல்லா காற்றும் அங்கே போய்டும்னு நினைக்காதீங்க. அந்த பிராண சக்தி அது மட்டும்தான் உள்நாக்குக்கு பின்னாடி இருக்க வாசல் வழியாக போவோம், காற்று நுரையீரலுக்கு தான் போவோம். திருப்பி நீங்கள் ரிலீஸ் பண்ணும்போது அந்த சக்தி மட்டும் உள்நாக்குக்கு பின்னாடி இருக்க ஓட்டை வழியாக உள்ளே போகும். இதுதான் வாசி யோகம்.
வாசியோகத்தை நல்லா பண்ணும்போது இந்த தொண்டை பகுதி நல்லா பாருங்க. நீங்கள் கொரட்டை, மற்றவங்க தூங்கும்போது கொரட்டை விடுவாங்க, பார்த்துருப்பீங்க. கொரட்டை விடும்போது அவங்க எப்படி இழுக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் நீங்கள் இங்கேருந்து இழுக்கணும். இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து பண்ண பண்ண சாதாரணமாக தூங்கும்போது வர மூச்சு வரும். அதுதான் கரெக்டான மூச்சு. அதுதான். ஆனாலும் இந்த வாசியோக பயிற்சியில் இது ஆரம்ப பயிற்சி தான். இதுக்கு மேல்நிலை அட்வான்ஸ் பயிற்சிலாம் வந்து இங்கே யாரும் கற்றுத்தரதில்லை. இந்த வாசியோக பயிற்சின்றது கிரியா யோக பயிற்சியில் கற்றுக் கொடுக்குற உஜ்ஜயி பிராணாயாமம் தான் வாசியோக பயிற்சி இங்கே கற்றுத்தராங்க. உஜ்ஜய பிராணாயாமமும் இங்கே சித்த வித்தையில் கற்றுக் கொடுக்குற வாசியோக பயிற்சி ஒன்று தான். ஆனால் இதுக்கு மேலே இருக்கிற அட்வான்ஸ் பயிற்சி இங்கே யாருமே கற்றுத்தரதில்லை. அது உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் அவங்கக்கிட்ட போய் கற்றுக்குங்க. அதுதான் உண்மையான சித்த வித்தை வாசியோகம். இங்கே கற்றுத்தர எல்லாமே ஆரம்ப நிலை பயிற்சி தான், சாதாரண வாசியோக பயிற்சி தான். இது வந்து நீங்கள் தைரியமாக பண்ணலாம், யாருக்கும் பயப்பட வேண்டாம். உங்களை பயமுறுத்துனாங்கன்னா அதை பற்றி நினைக்காதீங்க. ஏன்னா இங்கே கற்றுக் கொடுக்குறது வந்து உஜ்ஜய பிராணாயாமத்தை தான் வாசி யோகம்னு கற்றுத்தராங்க. உஜ்ஜய பிராணாயாமமும் வாசி யோகம் ஒன்று தான் இங்கே கற்றுத்தர்றது. முக்கியமான பயிற்சி அட்வான்ஸ் பயிற்சி இங்கே யாருமே கற்றுத்தரதில்லை. அது உங்களுக்கு யாருன்னா சித்தர்கள் தெரிஞ்சாலோ இல்லை அதை கற்றுக் கொடுக்குற இடத்துல போய் கற்றுக்கினீங்கன்னா உண்மையான பயிற்சியை நீங்கள் கற்றுக்கலாம். பாருங்கள், இருந்தாலும் இங்கே கற்றுக் கொடுக்குற பயிற்சியை நான் செஞ்சு காட்டுறேன். அடுத்தது கேச்சரி முத்ரால இந்த நாக்கை நல்லா உள்ளே தள்ளி உள்ளே வைக்கலாம், தைரியமாக பண்ணலாம், ஒன்றாகாது. செஞ்சு காட்டுற பாருங்க. வணக்கம்.